அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹீம், சுகமாக்கிறீங்களா?
வலைக்கும் அஸ்ஸலாம்.
என்ன செய்றீங்க?
என்ன கதை?
அல்ஹம்துலில்லாஹ்
பெருநாள் லெவல்லாம் எப்படி போச்சு?
அல்ஹம்துலில்லாஹ் போச்சு. உங்களுக்கு எப்படி உங்களோட பெண் எப்படி போச்சு?
எனக்கு இனி எங்க நல்லா அல்ஹம்துலில்லான்னு போச்சு.
ம்
இப்போ வேலையும் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
என்ன செய்ய, வேலை ஸ்டார்ட் ஆகிட்டு.
ஆயித்தா ஆயித்தான்.
ம் ம்
சரியாப்பா, லொகிங் பண்ணி வேலையை செய்யுங்க.
Few hours later.
ஒரு மணி ஆயிருச்சு, லஞ்சுக்கு போவோமா?
இல்லை ரஹீம், நான் வந்து நோன்பு பிடிச்சேங்க ரஹீம்.
நோம்பா? என்ன நோம்பு?
சவ்வல் மாதம் ஆறு நோன்பு.
ஆ சரி சரி சரி, அந்த நோம்பா.
ம்
எங்களுக்கு எங்க பிடிக்க உசேர். நாங்கள் ரமலான் மாதம் நோன்பு கஷ்டப்பட்டு முப்பது நாள் நோன்பு பிடிக்க கொள்ளையே வானாண்டு போகுது. இதில் எங்கள் வேலையும் செஞ்சு கொண்டு இந்த நோன்பை சரி, சுன்னத்து நோன்பு தானே, அடுத்த வருஷம் பார்த்துக்கொள்வோம்.
இப்படி தான் ரஹீம். உங்களோட சில பேர் இப்படி தான் நினச்சாங்க, இது சுண்ணத்து நினச்சி சிலர் நோ தொழுகை சுண்ணத்தான் தொழுகையிலையும் வந்து சிலர் வந்து பொது பொடுபோக்காய்க்கிறான். அது நன்மைகள் எப்படி தெரியாமல். இதை வந்து இந்த ச சவ்வல் மாதம் மாதம் நோம்பும் இப்படி தான் ரசூல் எப்படி சொல்கிறாங்கண்டா, ரமண மாதம் நோம்பு நோற்று. நீங்கள் ரமண மாதம் நோம்பு பிடிச்சிங்களா?
ஆமாம், நான் ரமலான் மாதம் நோன்பு பிடிச்சேன்.
சரி, அப்படி ரமண மாதம் ஆ முப்பது நோம்பை பிடிச்சி சவ்வால் மாதத்துல ஆறு நோம்பு யார் பிடிக்கிறாரோ அவர் முழு காலமும் நோம்பு பிடிச்ச வாக்கில் அவருக்கு சிறப்பு கிடைக்குது.
ஆ அப்படியா? இது தெரியாம போச்சு.
இன்னொரு அதிசல ரசூல் சொல்கிறேன் அப்படின்டா, ஒரு மாதம் நோன்பு பத்து மாதம் நோன்புக்கு சம சமமானது. பிறகு வரக்கூடிய ஆறு நோன்பு இரண்டு மா மாதத்துக்கு சமமானது.
ஆ அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு வருஷம் ஒரு வருஷம் முழுக்க நன்மை நோன்பு நோத்து நன்மையே கிடைக்கும்.
ம் ஒரு வருஷம். ம் ஆமாம்.
இது தெரியாம போச்சே உசேர். நான் ஆறு ரமலான் மாதம் முழுக்க வந்து நோன்பு நோத்திருக்கிறேன்.
ம்
இந்த வெறும் இந்த ஆறு நோன்பு தானே, இது பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லையே.
ம்
இதை நோத்தி இருந்துன்னு சொன்னா எனக்கு ஒரு வருஷம் நோன்பு நோத்து நன்மை கிடைச்சிருக்குமே.
ம்
என்ன செய்ய, மிஸ் பண்ணிட்டோமே. சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்த நான் அடுத்த வருஷத்துலேருந்து பார்ப்போம்.
அடுத்த வருஷமா?
ஏன்
எதுக்கு இப்பயும் உங்களுக்கு பிடிக்கலுமே?
அதை எப்படி பிடிக்க இயலும்? நான் இதை வந்து கேள்விப்பட்டேன். இந்த ஆறு நோன்பு எனக்கு நல்லா தெரியும்.
ம் ம் ம்
இப்போ சிரமத்தை தெரியாட்டியும் இதை வந்து ரமலான் முடிச்சு பெருநாளைக்கு அடுத்த நாள்லேருந்து தான் பிடிக்கணும்னு தானே சொல்றாங்க.
நீங்கள் சொல்கிறது தவறு ரஹீம்.
தவறா?
ஆமாம், இது என்ன தவறுண்டா, ரசூல்ல வந்து சொல்லலையே, சவ் ரமலான் முடிஞ்சு சவ்வல் மாதம் தொடர்ந்து பிடிக்கும் ரசூல் சொல்லலையே, அப்படி சொல்ல வரலையே.
அது என்ன தவறு? ஆ
ரசூல் எப்படி எப்படி சொல்கிறாங்கடா, ரமலான் மாதம் முப்பது நோன்பை முடிஞ்சு சவ்வல் மாதத்தை நோன்பு பிடிக்கும்னு சொல்கிறாங்க.
ஆ அப்ப தொடர்ச்சியா பிடிக்கணும்னு சொல்லி சொல்றது இல்லை.
தொடர்ச்சி அப்படி ரசூல் சொல்லலை.
மௌலை மகள் ஃபத்வா கொடுக்கறதா இருந்தாலும் இப்போ தொடர்ச்சியா பிடிக்கணும்னு தானே சொல்றாங்க.
அந்த தவறு அவங்கள சொல்கிற த கருத்தும் தவறு. அது நீ எப்படி தவறுன்னு பார்த்தா, உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படின்டா, தொடர்ச்சியாக பிடிக்கணும்னு சொன்னால் இது அவங்க எப்போ பிடிக்கணும் தெரியுமா? ரமலான் மாதம் முடிஞ்சு சவ்வல் மாதம் ஸ்டார்ட் ஆகுது எப்போ? பெருநாள் ஆண்டு.
ஆமா, இதான் ஷவ்வால் போற ஒன்று தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ அப்போ அந்த அந்த நாள் நோன்பு பிடிக்கணும். இவங்க எப்படி பத்த கொடுக்குறாங்க? போகிற ஒன் ரெண்டுலேருந்து தான் பத்து நோன்பு பிடிக்க சொல்கிறாங்க. இவன் சொல்கிறது ஒன்றாகிது, செய்கிறது முரணாகிது. எப்படின்னு பார்த்தாலும் பெருநாள் ஆண்டு, அதாவது போகிற பெஸ்ட்ல இருந்து நோன்பு பிடிக்க இயலாது.
ம்
ஏன்னா ரசூலா ஹராமாக்கிட்டாங்க பெருநாள் ஆண்டு நோன்பு பிடிக்கிறது.
இதுலேருந்து உங்களுக்கு விளங்குது இல்லையா? இந்த சட்டத்தை வந்து இதுலேருந்து அமுல்படுத்த முடியாதுண்டு. இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம், இன்னொன்று உதாரணம் சொல்கிறேன். இப்போ சில பெண்களுக்கு வந்து பெருநாள் அண்டோ பெண்களுக்கு அடுத்த நாளோ மாதவிடை ஏற்படும்.
ம்
இப்போ மாதவிடை ஏற்படுறவங்க பெண்களுக்கு எப்படி அந்த நோன்பு பிடிக்கிறேன்?
ம்
அவங்களுக்கு கடினமாகுமே.
அப்போ அம்மாவுக்கு பிடிக்கலாம் போகும்.
அப்போ ரசூல ரசூல் சொல்கிற மார்க் எப்படி? எல்லாம் பொதுவான ஒன்று தான். பொதுவாக சொல்கிறது வந்து எப்படி இந்த பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் போயிட்டுருமே, நோன்பு பிடிக்கலாம் போயிட்டுருமே.
ம் அப்படி.
அப்போ அவங்களுக்கும் அந்த நோன்பு பாத்தில் ஆகிடுமே. இப்போ அவங்க சில பெண்களுக்கும் ஆசை இருக்குமே இந்த நோன்பு பிடிக்கணும்னு. அவங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் முழு வருஷமும் பிடிச்ச நன்மை கிடைக்கணும்னு அவங்களுக்கு விரும்புவாங்களே.
ம்
சவ்வால் மாதம் ஆறு நாளுக்கு நோன்பு பிடிக்க சொல்லிக்கிறாங்க.
ம்
தொடர்ச்சி அப்படின்னு ரசம் சொல்லலை. நீ அது ரெண்டு ரெண்டாக பிடிச்சாலும் சரி, இல்லை மூணு மூணு பிடிச்சாலும் சரி, அது உங்களுக்கு விருப்பம்.
ஆ
விட்டு விட்டு
ஆ ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு, ஐக்கு போகிற ரெண்டு, அப்புறம் நடுவில் ரெண்டு, அப்படி பிடிக்கலாமா?
ஆ ரெண்டு அப்படி பிடிக்கலாம்.
ஆ எனக்கு இந்த விஷயம் தெரியாது ஹுசே. ஆயிட்டா சரி சரி, இன்ஷால்லா நானும் இந்த மாதம் முழு எப்படி சரி ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஆறு நோம்பு பிடிச்சி குடிக்கிறேன்.
ம் இன்ஷா அல்லா இன்ஷா இன்ஷா அல்லா அல்லா.
சரி, அப்போ நான் லஞ்சுக்கு போயிட்டு வரட்டுமா?